بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மன். புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பராமரித்து கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்களுடைய சொல் செயலை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இறை நம்பிக்கையாளர்கள் மீதிலும் இங்கே ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவர் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமும் மகத்துவமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி தூதரின் இறுதி பேருரை என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை இங்கே நாம் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக ஒரு மனிதன் தன் குடும்பத்திலாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, ஒருவர் மரணிப்பதற்கு முன்பாக அவர்கள் சொன்ன செய்திகள் அனைத்தும் நம்முடைய மனக்கண்ணுக்கு முன்பாக அவ்வப்போது வந்து சென்று கொண்டே இருக்கும். தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மரணத்திற்கு முன்பு தன்னுடைய குடும்பத்தார்களை அழைத்து வைத்து அவர்கள் என்ன செய்திகளை சொன்னாலும் மரணிப்பதற்கு முன்பாக இந்த செய்திகளை இவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என்று நாம் நினைத்து பார்ப்போம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே மக்களையெல்லாம் ஒன்று கூட்டி இறுதியாக மக்களுக்கு தன்னுடைய 23 ஆண்டு காலமாக எந்த நபித்துவத்தை மக்களிடத்திலே சொன்னார்களோ அதை ரத்தினம் சுருக்கமாக சாறு புழிந்து மக்களுக்கு சில செய்திகளை குறிப்பிட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஆவதற்கு முன்பாக இந்த உலகத்தில் அவர் மொத்தம் வாழ்ந்த வாழ்க்கை என்பது 63 ஆண்டு காலம். 40 ஆண்டு காலம் அவர்கள் சாதாரண மனிதராக வாழ்ந்தார்கள். 40வது வயதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்வு செய்கிறான். தேர்வு செய்த போது 13 ஆண்டு காலம் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலே தன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை, இறை வணக்கத்தை, ஒருவன் தான் இறைவன் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிருக்கு விலை பேசப்பட்ட பிறகு இந்த ஊரிலே நாம் இப்போது இருந்தோம் சொன்னால் நம் உலக ஊருக்கு நம் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சேர்ந்து இருவருமாக மதினாவை நோக்கி ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். அங்கே மதினாவிலே 8 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி 8 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை மதினாவிலே நபியாகவும் ஒரு மன்னராகவும் ஒரு இராணுவ தளபதியாகவும் இப்படி பலதரப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய தூதர் மதினாவிலே வாழ்ந்தார்கள். பிறகு அந்த மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். வெற்றி கொண்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜி செய்கிறார்கள். அந்த ஹஜ்ஜி தான் முதலும் முடிவுமானது. முதலாவது ஹஜ்ஜும் இறுதியான ஹஜ்ஜும் அல்லாஹ்வுடைய தூதர் செய்தது ஒன்று தான். அந்த ஹஜ்ஜில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அங்க கூடியிருக்கிற மக்களுக்கு சில உபதேசங்களை செய்கிறார்கள். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு நாள்ல தான் இந்த உரையை செஞ்சார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் 5 நாட்களாக மக்களுக்கு அவ்வப்போது இடத்துக்கு இடம் மாறுபட்டு சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். மக்காவிலே காபாவுக்கு முடிவு செய்தியை சொல்லுவார்கள், அரஃபா பெருந்திடலே ஒரு செய்தியை சொல்லுவார்கள். இப்படி எந்த இடமெல்லாம் மக்களுக்கு ஒன்று கூடுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அப்படி உபதேசம் செய்யும் போது தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹுதூஹு அன்னி மனாசிக்கக்கும், மக்களே என்னிடத்தில் இருந்து வணக்க வழிபாடுகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சொல்றாங்க, யோமி ஹாதா பஹதுக்கும் ஹாதா, இந்த வருடத்துக்கு பிறகு அடுத்த வருடம் நான் உயிரோடு இருப்பனா என்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன போது அங்க உள்ள மக்கள் எல்லாம் அமைதியாகி அல்லாஹ்வுடைய தூதருடைய அருகிலே வந்து விடுகிறார்கள். அப்படி வந்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நாள் மக்களே, இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்று தெரியுமா? மக்கள் சொல்றாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க. என்று சொன்னால் இந்த நாளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வேற ஏதோ ஒரு பெயரை வைப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று தெரியுமா? அப்பயும் மக்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிந்தவர்கள் என்று சொல்ல அமைதியாக இருக்கிறார்கள். இந்த தினம், இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா என்று கேட்கப்படும் போது மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த மாதம் என்பது துல்ஹஜ் மாதம், இந்த நாள் என்பது துல்ஹஜ் 10ஆம் நாள், இந்த இடம் என்பது மக்கா இடம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாங்க, இந்த துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமானதோ, இந்த துல்ஹஜ் மாதத்தில் 10வது நாள் எப்படி புனிதமானதோ, இந்த மக்கா இடம் எப்படி புனிதமானதோ, அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றாங்க, ஃப இன்ன திமாவுக்கும், உங்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் புனிதமானது. ஃப இன்ன அம்வாலுக்கும், உங்களுடைய சொத்துகள் புனிதமானது. வ அலாஹலுக்கும், உங்களுடைய மானம் புனிதமானது என்று சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் சொல்றாங்க? இன்றைய உலகத்தில், அன்றைய உலகத்திலும் சரி இன்றைய உலகத்திலும் சரி, இரத்தத்தை ஓட்டுவது என்பது சர்வ சாதாரணமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனை கொலை செய்வதாக இருக்கட்டும், ஒரு சமுதாயத்தை கொலை செய்வதாக இருக்கட்டும், ஒரு நாட்டவரை கொலை செய்வதாக இருக்கட்டும், இதிலே மனிதன் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. அவன் மானம், அவன் உயிர் புனிதம் என்று நினைப்பது கிடையாது. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு யூதர்கள் பாலஸ்தீன மக்களை உயிரை கூட பார்க்காமல், சின்னஞ்சிறு குழந்தைகளை கூட பார்க்காமல், அந்த இடத்துக்காக, அந்த நாட்டுக்காக அந்த மக்களை கொலை செய்து அந்த இடத்தை தன்னிடம் ஆக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறான். எந்த அளவுக்கு போர் நிறுத்தப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தம் போடப்பட்ட அடிப்படையில் போர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. காசா மக்கள் யூதர்கள் மீது போர் தொடுக்கவில்லை. ஆனால் இந்த யூதர்கள் காசா மக்கள் மீது போர் நிறுத்தப்பட்டிருந்தாலும் நோன்பு ரமலான் என்று பாராமல், அங்க சிறுவர்கள் இருக்க என்று பாராமல் அந்த மக்களை கொன்று குவித்தார்களே, அவர்களுக்கு இந்த உயிர் புனிதம் என்று தெரியவில்லை. அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்மாளுக்கும் உங்களுடைய ஒவ்வொரு சொத்தும் புனிதமானது. இன்னைக்கு இந்த சொத்தை யாருமே புனிதம் நினைப்பதே கிடையாது. பிறருடைய சொத்து தனக்கு ஆகுமானதை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதன் என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்து வேலையும் செய்து கொண்டிருக்கிறான்.
ஒரு மனையை வாங்கி போட்டு ஒரு 5 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் அந்த பக்கமே போகாமல் இருந்தான்னு சொன்னால் பக்கத்து மனைக்கான பொய்யான பட்டாவை போட்டு இதுவும் என்னுடைய மனை என்று சொல்லி உரிமை கொண்டாடுகிறான். பக்கத்தில் வீடு கட்டாவிட்டால் நாம் வீடு கட்டும் போது அவனுடைய வீட்டில் ஒரு ஜானோ 2 ஜானோ ஒரு அடியோ 2 அடியோ எடுத்து நம்முடைய காம்பவுண்டு சுவரை நம்முடைய வீட்டை கட்டி விடுகிறோம். அதே போல கவர்மெண்ட் இடம் பார்க்காமல், பொதுவான போக்குவரத்து இடம் பார்க்காமல் ரோட்டு வரையும் அவன் வீட்டு வரைக்கும் செவரை எழுப்பிவிட்டு அவன் வீட்டுக்கு வெளியே சருவலையும் படியை வைக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பிறருடைய சொத்து ஒரு சொந்தம் இல்லை, ஒரு அமானிதம் இல்லையா, புனிதம் இல்லையா? இன்னைக்கு அந்த சொத்தின் மீது அண்ணன் தம்பி பகைமையாவது எதனால்? பிறருடைய சொத்து, அத்தா அம்மா அந்த தந்தைக்கு அண்ணனுக்கு சொத்து கொடுத்து விட்டார், தம்பிக்கு ஒரு சொத்து கொடுத்து விட்டார் என்று பார்த்தோம். எனக்கு பத்துல அண்ணனுடைய சொத்தை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் சொல்லி இன்னைக்கு அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அம்வாலக்கும், பிறருடைய சொத்து உங்களுக்கு புனிதமானது. அலா அஹ்லக்கும், உங்களுடைய பிறருடைய மானம் புனிதமானது. எந்த அளவுக்கு இந்த மக்கா எப்படி புனிதமோ, இந்த 10வது நாள் துல்ஹஜ் மாதம் 10வது நாள் எப்படி புனிதமோ, துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமோ, அது போன்று ஒவ்வொருடைய மானம் புனிதமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு ஒரு ஒரு மனிதனுடைய மானத்திலையும் சர்வ சாதாரணமாக புறம் பேசிக்கொண்டு அவதூறு சொல்லிக்கொண்டு அவன் மீது இல்லாத இட்டு கட்டி கொண்டு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் என்று சொல்லி சாதாரண மக்களாக இருந்து புறம் பேசி கொண்டிருக்கிறோமே, இது புனிதமான இது இல்லையா? பிறருடைய மானத்தை பற்றி அவனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை அவனிடத்தில் சொல்லாமல் போற போக்கில் 4 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து கூட்டாக நின்று கொண்டு புறமாக பேசிக் கொண்டிருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், புறம் என்றால் என்று ஒரு மனிதர் கேட்கிறார். புறம் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் இல்லாத இடத்தில் அவனை பற்றி பேசப்படுகிறதோ அது புறம். அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கிட்ட இருந்த குறையத்தை நாங்கள் சொல்றோம், அவர்கிட்ட இருந்த குறையாக இருந்தாலும் சரி, அவர் இல்லாத போது நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால் அது புறம். அவர் இல்லாத போது அவனுடைய மானத்தில் விளையாடுகிறோம், அவன் சொல்லாததை சொன்னது போல காட்டுகிறோம். தைரியமாக எதிராக வந்தாலும் அவரிடத்தில் எதிர்த்து கேட்காமல் பின்னாடி போக விட்டு பேசுகிறோம். இது அவருடைய மானத்தில் விளையாடுறது கிடையாது, விளையாடுறது கிடையாதா? அப்ப இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதையெல்லாம் புனிதம்பா, இதை பத்திலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இன வெறியை நான் இன்றோடு அழிக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மக்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒருவன் தான்.
எந்த அளவுக்கு சொல்றாங்க, உங்கள் இறைவன் ஒருவன் தான், உங்களை ஒரே ஒரு ஆண் பெண்ணில் தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான், அவனை விட்டுவிட்டு வேற யாரையும் வணங்காதீர்கள். அரபியர்கள் அரபி அல்லாதவர்களிட உயர்ந்தவர்கள் கிடையாது, அதே போல் கருப்பர்கள் வெள்ளையவர்கள் உயர்ந்தவர்கள் கிடையாது. இன்னைக்கு இந்த இனவெறித்தான் மக்களை பாழாக படுத்திக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவெல்லாம் போனோம்னு சொன்னால் வெள்ளையர் கருப்பர் என்று சொல்லி நிறமாக பிரித்து வைத்திருப்பார்கள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி பிரித்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் 1450 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த இனவெறிக்கு சாவுமணி அடித்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். யாரும் யாரை விட உயர்ந்தவர் கிடையாதுப்பா. உன்கிட்ட பொருளாதாரம் இருக்கலாம், அதுக்காக நீ உயர்ந்தவன் இல்லை. நீ பொருளாதாரம் இல்லாத தாழ்வாக பார்க்காத. என்னைக்குமே சரி, உன்னுடைய பார்வை எப்படி தெரியுமா இருக்குன்னு, உன்னிடத்தில் உனக்கு மேலே உள்ள பொருளாதாரத்தோட பார்க்காத, உனக்கு கீழ்நிலை உள்ள பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்றார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்றைய தினத்தில் அறியாமை காலத்தின் பழக்க வழக்கங்களை என்னுடைய காலிலே போட்டு மிதித்து விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. முதலாவதாக இந்த தினத்தில் அறியாமை காலம் என்பது கொலைக்கு கொலை பழி வாங்குவது. என்னுடைய குடும்பத்தில் ரபியாவுடைய குழந்தை கொல்லப்பட்டது, அந்த குழந்தைக்காக பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு என் குடும்பத்தார்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக என் குடும்பத்தை சார்ந்த ரபியாவுடைய குழந்தைக்கு பழி வாங்குவதை நான் தடை செய்கிறேன். யாரும் யாரும் பழி வாங்கக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொலை செய்தீர்கள் சொன்னால் அதை இன்றைய தினத்தோடு நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தில் சொன்ன வாக்கை தன் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ போன போதுல போக்குல கொலைக்கு பழி வாங்கன்னு சொல்லிட்டு போல சொல்லிட்டு என்னுடைய குடும்பத்தில் நான் ஆரம்பிக்கிறேன். என் குடும்பத்தில் ரபியாவுடைய குழந்தை கொலை செய்யப்பட்டதே, அதற்கு பழி வாங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், அதை நான் இன்று தடை செய்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கொலைக்கு கொலை பழி வாங்குவதை தடை செய்தார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வட்டியை நான் தடை செய்கிறேன் சொல்லிட்டு அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் தன் குடும்பத்தால் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அறியாம காலத்தில் வட்டி இன்றோடு ரத்து செய்யப்படுகிறது. என்னுடைய பெரிய தந்தை அப்பாஸுக்கு வர வேண்டிய வட்டியை நான் ரத்து செய்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வட்டியை தடை செய்ததாக முஸ்லீம்ல 2137 செய்தியாக பதியப்பட்டிருக்குது. இன்னைக்கு உலகமே இந்த வட்டியில தான் மூழ்கி கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் குழுக்காரன், ஆரம்பத்துல தவணைக்காரன் வருவாங்க வட்டிங்கிற பேர்ல, இப்ப குழுக்காரன் என்ற பெயரால் வீட்டுக்கு வீடு வாசலை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு அந்நிய ஆணும் கணவன் இல்லாத நேரத்தில் அந்த வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு பண ஆசையால் வாங்கப்பட்ட பணத்திற்கு குழு கட்ட முடியாமல் இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் வீட்டிலே அந்நிய ஆண் உட்கார்ந்து கொண்டிருக்கான் தெரியுமா? எத்தனை பேருடைய மானம் போய் கொண்டிருக்கு தெரியுமா? இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வட்டியை தடை செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். உங்களுக்கு வர வேண்டிய வட்டியை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு முஸ்லீம் என்று பெயரை வைத்துக் கொண்டு இந்த வட்டியை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு வியாபாரம் போல, எப்படி ஒரு பொருளை கொடுத்து 10 ரூபா சம்பாதிக்க முடியுமோ அதே போல 1000 ரூபாய் கொடுத்தா ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொல்லி வியாபாரத்தை போல இந்த வட்டியை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டியை அளிக்கிறான், வியாபாரத்தை வளர்க்கிறான், நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள், வட்டி செய்யாதீர்கள் சொல்றாங்க. இப்ப இந்த வட்டியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்ததை பார்க்கிறோம். அடுத்ததாக முக்கியமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கணவன் மனைவிக்கு உள்ள கடமைகளையும் உரிமைகளையும் சொல்றாங்க. ஏதோ நமக்கு பொண்ணு பார்க்கப்பட்டுச்சு, திருமணம் செஞ்சிட்டோம், வாழ்ந்தோம் போனோம் என்று இல்லாமல் அதை எப்படி நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை ரத்தினம் சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹஜ்ஜத்தில் விதாவிலே சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி ஆண்களே அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் திருமணம் செய்திருப்பது அந்த பெண் என்பது உங்களுக்கு அமானிதம். நீங்கள் ஏதோ திருமணம் செஞ்சு விட்டீங்க உங்க அடிமை நினைக்காதீங்க, அவர்கள் உங்களுக்கு அமானிதம். பெண்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் கணவருக்கு பிடிக்காத எந்த ஒரு ஆணையும் உங்கள் வீட்டுக்கு அனுமதிக்காதீர்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பெண்களே உங்கள் கணவனுடைய பாதுகாக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திரும்பி ஆண்கள் சொல்றாங்க, ஆண்களே நீங்கள் உண்ணும் போதும் உடுத்தும் போதும் உங்கள் மனைவிக்கு உண்ண கொடுங்கள், பருக கொடுங்கள், உடுத்த கொடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உபதேசத்தை செய்கிறார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்து சொல்றாங்க, இந்த விஷயத்தில் உங்களுக்கு காக்க வேண்டிய விஷயத்தை உங்கள் மனைவி மாறு செய்தால் அவர்களை படுக்கையில் இருந்து தள்ளி வையுங்கள், காயம் ஏற்படாத வகையில் அவர்களை அடியுங்கள் என்று சொன்ன போது அந்த செய்தியெல்லாம் பேசப்படுகிறது. இதை சுற்றி காட்டி மார்க்கண்டே கட்சி என்று சொல்லக்கூடிய முன்னாள் நீதிபதி ரமலானுடைய மாதத்தில் ஒரு விமர்சனம் செய்கிறார். 4வது அத்தியாயம் 39 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள், உங்கள் விஷயத்தை அவர்கள் மாறு செய்தால் அவர்களை படுக்கறையில் தள்ளி வையுங்கள், காயம் ஏற்படாத வகையில் அடியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை சுட்டி காட்டி நான் கோர்ட்டில் இருக்கப்படும் போது தீர்ப்புக்காக இந்த வசனத்தை எடுத்து காட்டினேன். இந்த வசனம் என்பது பெண்களை அடிங்கள் என்று சொல்லப்படுகிறது.
பெண்களை அடிக்க சொல்லி உங்கள் மார்க்கம் ஊக்கப்படுத்துகிறது, இந்த சட்டத்தை மாற்றுங்கள் என்று நான் சொன்னேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய வகி செய்தி, இதை மாற்ற முடியாது என்று சொன்னார்கள் அப்படி என்று அந்த செய்தியை அவர் ஃபேஸ்புக்கில் முகநூலில் பதிய வைக்கிறார். இந்த வசனம் எதுக்காக அருளப்பட்டுச்சு? மனைவிகள் உங்களுக்கு மாறு செய்தால் அவர்களை லேசாக அடியுங்கள் என்று. அதையும் செய்யணும்னு சொல்லுங்க வச்சுக்கோங்களேன், இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய சட்டம் தான் நிறைவேறும். என்ன? சிலிண்டர் வெடிக்கிறது, குக்கர் வெடிக்கிறது, ஸ்டவ் வெடிக்கிறது. ஏன்? கணவனுக்கு மாறு செய்யறா, வேற ஒரு நபரோட தொடர்புல இருக்கிறா, சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக நடைபெறுமே தவிர, அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள், லேசாக காயம் ஏற்படாத வகையில் அடியுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப இதையெல்லாம் விமர்சனம் என்ற பெயரிலே செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய விஷயத்தில் சைத்தான் நிராசை அடைந்து விட்டான். எந்த விஷயம் தெரியுமா? நீங்கள் இணை வைப்பீர்கள் என்று சொல்லி அவன் நினைக்கவில்லை, நீங்கள் ஒருபோதும் அந்த மாதிரி செய்ய மாட்டீர்கள் என்று சொல்லி அவன் நிராசை அடைந்து விட்டான். ஆனால் ஒரு விஷயத்தை தவிர, என்ன விஷயம்? நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு அமல்களை அலட்சியம் செய்கிறீர்களே, அந்த விஷயத்தில் தவிர அவன் நிராசை அடைந்து விட்டான். சின்ன அமல் நம்ம நினைப்போம், முன் சுன்னத்து தொழுவாம இருந்தா என்ன, பின் சுன்னத்து தொழாம இருந்தா என்ன, திக்ர் செய்யாம இருந்தா என்ன, பள்ளியாசலுக்கு வரும்போது அந்த துவாவை ஓதாமல் வந்தா என்ன பெரிய விஷயமா, சின்ன அமல் தானே. இதையெல்லாம் சைத்தான் நினைக்கிறான்னு சொன்னா நமக்கு லாஸ்ட் அடி பெருசா ஆக்கிடுவான். இதெல்லாம் நம்ம அலட்சியம் கருதுகிறோம். அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, நீங்கள் இணை வைப்பீங்கன்னு அஞ்சவில்லை, உங்களுடைய விஷயத்தில் சைத்தான் சிறு சிறு விஷயங்கள் எல்லாம் அலட்சியமாக காட்டி காட்டி அதிலிருந்து உங்களை தடுத்து விடுவான், உங்களை செய்யாத அளவுக்கு ஆக்கி விடுவான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மக்களே, இங்க வந்திருக்கிறவர் பல்லிவு அன்னி வளவு ஆயா, என்னிடத்தில் இருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் பிறருக்கு எத்தி வையுங்கள், இங்கே வந்திருக்கிறவர் வராதவருக்கு போய் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்னைக்கு சில பேர் இருக்கிறார்கள், சலஃபி என்று தங்களை சொல்லிக் கொண்டு எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ அது போன்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் எப்படி நடந்தார்களோ அது போலதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் சொல்லி மக்களை திசை திருப்பக்கூடிய வேலை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இங்கே வந்திருப்பவர்கள் வராத மக்களுக்கு சொல்லுங்கள், ஏனென்று சொன்னால் உங்களை விட அவர்கள் அதிகம் அறிவார்கள் அதை பற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறோம். அன்றைய காலத்தில் அத்தானா சமீனா, கேட்டோம் செவிமடுத்தோம் கட்டுப்பட்டோம் என்று போயிருப்பார்கள். ஆனால் அதற்கான விளக்க உரைகளை எல்லாம் இன்று கண்கூடாக பார்க்கக்கூடிய வேலை நமக்கும் நமக்கு பின்னால் வருவதற்கும் தெரியுமே.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் பயணம் செய்யப்படும் போது அவனுடைய இதயம் சுருங்குகிறது என்று அன்றைய காலத்தில் சொன்னான். இன்னைக்கு அதை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் ஏன் சுருங்குகிறது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் சஹாபாக்கள் விளங்குவது போல்தான் நாமும் விளங்க வேண்டும் சொன்னால் எப்படி விளங்க முடியும்? தெளிவாக சொன்னார்கள், இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்கள் சொல்லுங்கள், உங்களை விட அவர்கள் அதிகமாக அறிந்து கொள்வார்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. மக்களே, நாளை மறுமையில் இது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், அப்போது நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்கப்படும் போது மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய செய்தியை முழுவதுமாக நீங்கள் எங்களுக்கு சொல்லிவிட்டீர்கள் என்று சொல்லி நாங்கள் சாட்சியாக சொல்லுவோம் என்று மக்கள் சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் கையை தூக்கி, என் இறைவா, இதுக்கு நீயே சாட்சி என்று சொல்லி மக்களையும் காட்டுகிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள், நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், அந்த விசாரணையின் போது நீங்கள் என்ன சொல்வீர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து வகி செய்தியும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்ன போது இறைவா, இதுக்கு நீயே சாட்சி என்று சொல்லி கையை உயர்த்தி மக்களை காட்டுகிறார்கள். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதியாக ஒரு வசனத்தை வைத்து வாழ்க்கையை முடிக்கிறான். அந்த ஹஜ்ஜத்துல் விதாவை முடிக்கிறான். 5வது அத்தியாயம் 32வது வசனம் சொல்லி காட்டுகிறான். அல் யௌமல் அக்மல்து லக்கும் தீனுக்கும், இன்றோடு உங்கள் மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. வ அத்மம்து அலைக்கும் நிஹமத்தி, என்னுடைய அருளை நான் உங்களுக்கு பொழிந்து விட்டேன். வ ரலியத்து லக்கும் இஸ்லாமிய தீனா, இஸ்லாத்தை உங்கள் வாழ்க்கை நெறியாக நான் புரிந்து கொண்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 32வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் அந்த இறுதி பேருரை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நாம் மரணிக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்விலே அதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மான விஷயத்திலும் சரி, பொருளாதார விஷயத்திலும் சரி, உரிமைகள் உயிர்கள் விஷயத்திலும் சரி, நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பிறரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் இனவெறி இருக்கக்கூடாது, உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ரத்தினம் சுருக்கமாக சொன்னார்கள். அந்த செய்தியை நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னை ஆக்கியவர்கள் பிரார்த்தித்தவனாக என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலையும் நேற்று இரவு 12 மணி அளவில் மாநில அவைகளையும் வக்ஃபு திருத்த மசோதா சட்டம் நிறைவேறி இருக்கிறதை அனைவரும் அறிந்த விஷயம். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சமுதாய மக்களுக்காக, நம்முடைய சமுதாய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்துவிட்டு அதை அரசாங்கிடம் ஒப்படைப்பார்கள். அந்த வக்ஃபு சொத்தை அரசாங்கம் கையாண்டு கொண்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை அந்த வக்ஃபுலே சேர்த்து வைப்பார்கள். இப்படி இருக்கும் நிலையிலே அதிலே முஸ்லிம்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இப்போது இந்தியாவை ஆளக்கூடிய ஒன்றிய பாசிச அரசு முஸ்லிமுடைய சொத்திலே கை வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக உள்ள சொத்து எது என்று பார்த்தோம் சொன்னால் முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்து. இந்த வக்ஃபு சொத்திலே திருத்தம் கொண்டு வந்து அதிலே நாம் அதை கையாள வேண்டும் என்று அதில் சில திட்டங்களை கொண்டு வராங்க. ஒருவர் சொத்தை வக்ஃபு செய்வதாக இருந்தால் அவர் 5 ஆண்டு காலமாக முஸ்லிம்களாக இருக்க வேண்டும், அதற்கு சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொல்லி, அப்படி இருந்தால் மட்டுமே சொத்துக்களை வக்ஃபு செய்ய முடியும் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதே போல அந்த உறுப்பினர்களில் முஸ்லிம் இருக்கக்கூடிய 2 பெண்கள் உறுப்பினராக இருக்க வேண்டும். முஸ்லிம் அல்லாத 2 நபர்களை அதிலே உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்திட்டங்களை கொண்டு வரார்கள். இதற்கு அதிகமான மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதில் உள்ள பிரச்சனைகள் என்னன்னு சொன்னால், இதற்கு பிறகு யாராவது சொத்துக்களை வக்ஃபு செய்வதாக இருந்தால் தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணிலே குத்திக்கிற மாதிரி எல்லாமே நம்ம சமுதாய மக்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் சொத்துக்களை வக்ஃபு செய்கிறோம். ஆனால் அந்த சொத்துக்களை பிறர் எடுத்துக்கொள்வதற்கு வழிவகைகளை வகுத்து கொண்டு அதிலே திருத்தம் கொண்டு வர சொன்னால் எதற்கு நாம் போய் சொத்தை கொண்டு போய் கொடுக்கணும்? அப்ப இந்த போன்று அரசாங்கம் செய்யக்கூடிய சில செயல்கள் நமக்கு பாதிப்பாக இருக்கப்படும் போது அந்த பாதிப்புகளிலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இதற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் என்று அறிவித்தால் அதிலே உங்களுடைய பங்களிப்பை அதிகமாக செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஜிஹாதிலே எந்த ஜிஹாத் சிறந்தது தெரியுமா? அநியாயக்காரர்கள் ஆட்சியாளருக்கு எதிராக குரல் கொடுக்கிறீங்களே அந்த ஜிஹாத் தான் ஜிஹாதிலே சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த சட்டத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் ஜமாத் அறிவிச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அதில் உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்க. இது போன்ற மீண்டும் சட்டங்கள் நிறைவேறாமல் இருப்பதற்கும் இந்த சட்டங்களை வாபஸ் பெறுவதற்காகவும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இரண்டாம் முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.